அண்ட் அடுத்ததாக நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர், ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரி, அதாவது நம்மளுடைய எனர்ஜெட்டிக் கிங் சொல்லலாம், மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சாரை வந்து ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஒரு கைத்தட்டலோட அவரை உற்சாகமா உற்சாகப்படுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அங்கிருந்தே கூட பேசலாங்க, அந்த மைக்ல இருந்து. சார் அவ்வளோ பிடிக்குன்றது அந்த கைத்தட்டலே தெரியுது.
வணக்கம். அது தனியாக இருக்கும். Good evening. அப்படியே எல்லாரும் கொஞ்சம் சோர்ந்து போயிருக்க மாதிரி தெரிஞ்சுது. அதான் நான் கொஞ்சம் சைலண்டாக இருந்தால் என்னதான் செய்றீங்க பார்ப்போம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் சைலண்டாக இருந்தேன். எழுச்சி தினம் ஒரு கடந்த 3 ஆண்டுகளாக எழுச்சி தினம் நமக்கான ஒரு தினமாக இந்த எழுச்சி தினத்தை கொண்டாடணும் அப்படின்னு உருவாக்கப்பட்டு, இது உருவாக்கப்பட்டதுன்றத இது இயற்கையாக அமைஞ்ச ஒரு விஷயம். நம்மளோட பதிவு பெற்ற நாளை நம்ம வந்து எழுச்சி தினமாக கொண்டாடுவோம், நமக்கான ஒரு தினமாக அதை கொண்டாடணும்னு சொல்லி முடிவெடுத்து கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக, இது 4வது ஆண்டு தொடர்ச்சியாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு நாள் எப்படின்னா தமிழ்நாடு முழுசாக இருக்கக்கூடிய அனைத்து விநியோக சொந்தங்களையும் ஒரு சேர ஒரு ஆக்டிவிட்டியில் களத்தில் இறக்கிறது. இது எதிர்காலத்தில் நமக்கு எங்கே பயனளிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இந்த இகாம் ஆன்லைன் நிறைய நம்மளோட இஷ்யூஸ் பேசிக்கிட்டே இருக்கிறோம். மாற்றம் எங்கேயோ இருந்து ஒரு செகண்ட் ஒரு நாளில் தான் அமையும். அந்த நாளாக இது மாதிரியான நாளை நம்ம வந்து பழகி அந்த ஒரு நாளுக்கு உண்டான அறிவிப்பும் உங்களுக்கு வரும். அந்த நாள் மாற்றத்துக்குரிய நாளாக இருக்கும். இதே மாதிரி ஒரு எழுச்சிமிக்க நாளாக அது மாறும். ஏன்னா இப்போ நாங்கள் சமீபத்தில் சந்திச்சா இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கட்டும், அதை தாண்டி இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு மாறி வரும் சூழலை வந்து கையாளுறதுக்கு அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு கடினமான ஒரு நிலையாக தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் முன்னாடி வந்து இருந்த ஒர்க் ப்ரெஷர் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒர்க் ப்ரெஷர் வேற. வெளிநாடுகள் மாதிரி நம்ம 4 நாள் ஒர்க் பண்ணால் போதும் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அதுக்கு உண்டான முயற்சிகளை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நம்ம எத்தனை நாள் வேலை பார்க்குறோம் இன்னைக்கு? இன்னைக்கு காலையில் எவ்வளோ பேர் சப்ளை போயிட்டு வந்தீங்க அதை சொல்லுங்க. மேடையில் உட்காந்துருக்க பொருளாளரே இப்படி கையை தூக்குனா நம்ம எப்படி நம்ம சூழலை மாத்துறது. மாற்றம் எங்கிருந்து வரணும்? முதல்ல நம்ம கிட்ட இருந்து வரணும். ஒரு 6 நாள்ல முடிக்க முடியாத விஷயத்தையா 7வது நாள் நம்ம முடிக்க போறோம் இல்லைங்களா? அப்ப இதுக்கு என்ன தேவை? இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு உங்க எல்லாரையும் உங்களோட மண்டல தலைவர்கள் கூட்டிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசமா உங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருந்திருப்பாங்க. இதுக்கு உண்டான ஒரு ஆணி வேற மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்லாம் இவ்வளோ இறங்கி வேலை பார்ப்பாங்க நான் எதிர்பார்க்கலங்க. நானும் வெளிநாட்டுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். டெய்லி ஒரு வாய்ஸ் கால் டெய்லி எடிட் பண்ணி டெக்னாலஜிக்குள்ளேயே போயிட்டார் அவரும். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்துறது அப்படின்னா அதுக்கு உண்டான முயற்சி, உத்வேகம் இங்கிருந்து மட்டும் வந்தா பத்தாது, அது உங்ககிட்ட இருந்து வரணும். ஒவ்வொரு மண்டலங்களும் நீங்க ஒரு ஒரு வாட்ஸ்அப்லையும் போடும்போது நாங்கள் முழுசா பங்கு பெறோம்னு சொல்லும்போது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை இது மாதிரி ஒரு கருத்தரங்கு சென்னையில ஆரம்பிக்கணும், பேசணும் அப்படின்னும் போது கூப்பிட முடியுமா, எவ்வளோ பேரை கூப்பிடலாம், எல்லாரையும் கூப்பிடலாமா, ஒரு 20 பேரை கூப்பிடலாமா அப்படின்ற ஒரு தயக்கம்லாம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி உங்க மேல உள்ள நம்பிக்கையில, எப்படி உங்க மேல உள்ள நம்பிக்கையில கூப்பிட்டா நம்ம விநியோகஸ்தர்கள், நம்ம குடும்ப நண்பர்கள், நம்ம தொழில் சார்ந்த நம்மளோட நண்பர்கள் எல்லாம் வருவீங்கன்ற அந்த நம்பிக்கையை இன்னைக்கு நீங்க எல்லாம் உறுதி பண்ணியிருக்கீங்க. இந்த பெருமைக்கு சொந்தமான நீங்க உங்க எல்லாருக்கும் பலத்த கரகோஷத்தை கொடுத்துக்கோங்க. என்னைக்குமே மாநில சங்கம் கூட்டமைப்பு சொல்றது ஒரே விஷயம்தான், நீங்க இல்லாம நாங்க கிடையாது, நம்ம இல்லாம நம்ம யாருமே கிடையாது. அதனாலதான் இந்த இது விஷயம் இந்த டாபிக்ல கூட பார்த்தீங்கன்னா எமக்காகன்னு போட்டிருப்பாங்க, சரிங்களா? அப்ப நம்ம எடுத்து வைக்கக்கூடிய பாதை நான் இன்னும் இல்லாம நமக்காக மாறும் போது மட்டும்தான் சங்கத்துக்கும் வலு, நீங்க உங்களோட பாதுகாப்புக்கும் ஒரு உறுதியை நீங்க கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதனால நீங்க எல்லாருமே இன்னைக்கு கொடுத்த இந்த ஒத்துழைப்பை வருங்காலங்கள்ல சங்கங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்கும் சரி, இந்த தொழிலில் கார்பரேட் நிறுவனங்கள் புகுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல பார்த்த உடனே அதுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவையும் ஊக்கத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இது போக நம்ம எப்பயுமே அடிக்கடி சந்திக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய கூட்டத்துக்கு இன்று வருகை தந்திருக்கோம் நம்மளுடைய மாநில தலைவர். அவர் உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சிருக்காரு, குறிப்புகள் எடுத்து வச்சிருக்காரு. அவருக்கு உண்டான ஒரு வாய்ப்பை கொஞ்சம் நேரத்தை எக்ஸ்ட்ராவா கொடுக்கணும்ன்ட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சார், ரொம்ப அழகா எனர்ஜெட்டிக்கா மோட்டிவேஷனா பேசி.